ஹலோ, என் பேர் டேவிட். நான் வந்து சத்யா எலைட் ப்ராப்பர்ட்டிஸில் செவ்வாப்பேட்டையில் பிளாட் நம்பர் 10 வாங்கியிருக்கோம். ஃப்ரம் the ஸ்டார்டிங்லேருந்தே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்துச்சு அவங்க டீலிங்ஸ் எல்லாமே. ஏன்னா என்ன என்ன டவுட், எவ்வளோ நிறைய டவுட்ஸ்க்கு எல்லாம் கேட்டோம். ஏன்னா நம்ம ஒரு லேண்ட் இது பண்ணோன்னா வாங்க முடியாது இல்லையா? ஸோ ஆனால் அவ்வளோ டவுட்ஸுமே பொறுமையாக கிளியர் பண்ணி எல்லாமே இது பண்ணாங்க. நான் ரொம்ப லோகேஷ் ஃப்ரம் ஸ்டார்டிங்லேருந்து அவர் கைட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து கார்த்திக். ஸோ இவங்க ரெண்டு பேருமே வந்து from the starting to end வரைக்கும் கூடவே இருந்து எல்லோ நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. எவ்வளோ டவுட்ஸ் என்ன கேட்டாலும் பொறுமையாக எக்ஸ்பிளைன் பண்ணி எல்லாமே நல்லா இருந்துச்சு. லேண்டுமே பார்த்திங்கன்னா பக்கத்தில் பஸ் வசதி அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லா எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ நாங்களுமே பார்த்திங்கன்னா பார்ட் பார்ட் பேமெண்ட்டாக தான் பண்ணி இது பண்ணோம். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் அது எல்லாமே கரெக்டாக எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே கண்டிப்பாக சத்யா எலைட் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ணுவோம். Thank you.